கிரிக்கெட் தொடர்பான விஷயங்களை பார்ப்போம். ஐசிசி உலகக்கோப்பை, டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை, சாம்பியன்ஸ் டிராபி இது எல்லாமே இன்டர்நேஷ்னல் லெவலில், அதாவது உலக அளவில் நடைபெறும் போட்டிகள். இந்திய அளவில் நடைபெறும் போட்டிகள், அதற்கான கோப்பை அதாவது டிராஃபி என்னன்னு பார்ப்போம். துலீப் டிராஃபி, ரஞ்சி கோப்பை, ராணி கோப்பை, விஜய் ஹசாரே டிராஃபி, சையத் முஸ்டாக் அலி டிராஃபி. இந்திய அளவில் நடைபெறும் போட்டிகளை பிசிசிஐ தான் நடத்துது. நம்மளுக்கு இந்தியாவுக்குள்ளே நடைபெறுற கிரிக்கெட் போட்டினாலே ஐபிஎல் மட்டும் தான் தெரியும். நம்மளுக்கு ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சியில் ரஞ்சி கோப்பையுடன் தொடர்புடைய விளையாட்டு எது அப்படின்றத கேள்வியாக வச்சுருந்தாங்க. கிரிக்கெட் அப்படின்றத தமிழில் துடுப்பாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரிக்கெட் உலகக்கோப்பை ஆண்களுக்கானது, அதை பற்றி பார்ப்போம். முத முதல்ல உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுச்சு. இந்தியா கடைசியாக உலகக்கோப்பை வென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று. இதற்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு வெற்றி பெற்றிருக்கு. இரண்டு முறை ஆண்களுக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றிருக்கு. உலகக்கோப்பை கிரிக்கெட் இறுதியாக நடைபெற்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இதில் வெற்றி பெற்ற நாடு ஆஸ்திரேலியா. இரண்டாம் இடம் இந்தியா பிடிச்சது. இதுவரைக்கும் ஆஸ்திரேலியா தான் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் அதிக முறை வென்ற நாடு, ஆறு முறை வென்றிருக்கு. உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுது. கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்துச்சா, அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற உள்ளது. தென்னாப்பிரிக்கா, ஜிம்பாப்வே, நமீபியா ஆகிய மூன்று நாடுகளும் இந்த போட்டி நடத்த உள்ளது. இது பதினாலாவது பதிப்பு, அதாவது பதினான்காவது உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற உள்ளது.